எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் உங்கள் வீட்டில் இந்த இடத்த மட்டும் மற்றவங்களுக்கு காட்டவே கூடாதுமா. தீராத தரித்திரம் தோஷம்லாம் ஏற்படும். ஒரு சில பேர் கள்ளம் கபடி இல்லாமல் இருப்பாங்கம்மா. மற்றவங்கிட்ட நல்லா பேசுவாங்க, எதை வேணாலும் அடுத்தவங்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. பார்த்த ஒரு 5 நிமிஷத்துலேயேம்மா அவங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி விட்டுருவாங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் வந்த உங்கள் ரொம்ப சொந்தக்காராக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமா இவனை சொல்கிற விஷயங்களெல்லாம் காட்டவே கூடாது. அது என்னன்றதையும் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேம்மா. இப்போ பெரியவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அப்போலேருந்தே சொல்லுவாங்க, வீட்டுக்கு நண்பரை அழைச்சிட்டு வந்தால் கூட ஒரு சில இடங்களுக்குள்ள கூட நண்பராக இருந்தாலும் விடக்கூடாது, படுக்கை அறை, கிச்சன் அறையெல்லாம் ஃப்ரெண்டுங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையாம்மா. ஏன்னா அதுக்கு இல்லை இப்போ அவங்களாம் ஏதாச்சும் ஒரு சொல்கிறாங்கன்றப்போ அது வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அனுபவமாக இருக்கும் இல்லையாம்மா. அதை வச்சு நமக்கு படி விடுவாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டுக்குள்ளே யாராச்சும் அழைச்சிட்டு வரோன்னு வச்சுக்கோங்க, அது யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் உங்கள் பூஜை அறையை மட்டும் பார்க்கவே கூடாது, காட்டவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா பூஜை அறை நம்ம எதனா பரிகாரம் பண்ணி விளக்கு வச்சுருப்போம், பரிகாரம் பண்ணி ஏதாவது பொருள் வச்சுருப்போம். ஏதாச்சும் நம்ம பூஜை அறையை பார்க்கறதுக்கு பயங்கரமாக அலங்காரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்படியே வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அதை பார்த்துட்டு போனாங்க அப்படின்றப்போ தீராத கண் திருஷ்டி ஏற்படுமா. நம்ம வீட்டில் வந்து அடுத்தடுத்து கஷ்டங்கள் மட்டுமே வரும். அவங்க என்னதான் உங்க மேலே பாசமாக இருந்தாலும் உங்கள் மேலே அக்கறையாக இருந்தாலும் நிச்சயமாக கண்ணுன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காதுமா. தாய் கண்ணை தவிர வேறு எந்த கண்ணும் படவே படாது குழந்தைங்களுக்கு. முக்கிய படாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தாய் கண்ணு கூட இந்த காலத்தில் படுது, அதனால எல்லா கண்ணுலுமே படும். இப்போ நம்ம என்ன ஒரு குழந்தை ஒரு 2 வயசு குழந்தை நல்லா சாப்பிடுன்றப்ப அம்மா கண்ணு வச்சிட்டோம் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க, அப்பா கண்ணு வச்சிட்டோம். கண் திருஷ்டி பொல்லாததுமா. நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு எதிரி இருக்காங்கன்றப்ப நமக்கு தெரியாத பல எதிரிகளில் ஒன்று கண் திருஷ்டி தான். அந்த மாதிரி தயவு செஞ்சு பூஜை யாருக்கும் காட்டவே கூடாதுமா. முக்கியமாக அதாவது ஒரு கண்ணு மாதிரி ஒரு கண்ணு இருக்காது, மண்ணை தின்னா கூட மருந்து தின்னுன்னு சொல்றது ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா. சில விஷயம் நம்ம செய்யும் போதுமா மறைச்சு தான் செய்யணும். அந்த வரிசையில் நமக்கு காட்டோட மிக முக்கியமான இடம் பூஜை அறை, சரிங்களாமா. அதே மாதிரி ரெண்டாவதுமா, நம்ம வீட்டில் சந்தோஷமா இருந்தாலும் இல்லை துக்கமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வெகுளித்தனமாக அடுத்தவங்கிட்ட சொல்லவே கூடாதுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கணவர் ஏதாச்சும் பொருள் ஆசையாக வாங்கி கொடுக்குறாருன்றப்போ அதை கூட நீங்கள் மற்றவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வாங்கி தராங்கன்றப்போ நம்முடைய அம்மா அப்பாவே நமக்காக வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கூட அது ஆடம்பர பொருளாக இருந்து ஒரு வெள்ளி விலையாக இருந்து தங்க நகையாக இருந்ததுன்னா அது மற்றவங்களுக்கு மொத்தமாக காட்டி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடாதுமா. அது ரொம்ப தவறு. திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன், ரொம்ப ரொம்ப தவறு. இதனால் சொர்ண தோஷம் ஏற்படும். உங்களுடைய அந்த பொருள் உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு நிலைமையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படவே ஏற்படாதுமா. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது, உங்கள் படுக்கை அறையை எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் படுக்கை அறையை கொண்டு போய் யாருக்குமே காட்டவே கூடாது. அது வந்து கணவன் மனைவி அந்யோன்யக்கான ஒரு இடம். அது எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் அதை காட்டவே கூடாதுமா. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, அழகான கையெழுத்து இருக்குது, அந்த நோட்டு புத்தகங்கள் வச்சுருப்பீங்க, அதை கொண்டு போய் நிறைய பேர் அவங்க மற்றவங்ககிட்ட காட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. குழந்தைங்களை உயர்த்தி பேசுறதுன்றது நம்மளே குழந்தைய வந்து கீழே தள்ளுறதுக்கு சமமாக. அது எப்பேர் பெரிய குழந்தையா இருந்தாலும் சின்ன குழந்தையா வளர்ந்த பசங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளை படிப்பை பற்றி உயர்த்தி பேசவே கூடாது. முக்கியமாக அவங்க எதிர பேசவே கூடாது. நீங்கள் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி பொருள் வாங்கி என்கரேஜ் பண்ணுறன்றது வேறமா. நீங்கள் வந்து மற்றவங்கிட்ட பெருமை பேசுறது, அவங்க இப்போ அவங்க பசங்க படிக்காமல் இருக்கலாம், மனசில் ஒரு சஞ்சலம் ஏற்பட்டுடலாம், நம்ம குழந்தைங்கள ஒரு திருஷ்டி வந்துடலாம், நம்ம குழந்தை திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடும், நான் இப்போ வாங்கின மாதிரி அடுத்த டைம் வாங்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடாது, சரிங்களாம்மா? நீங்கள் சேமித்து வைக்கிற சேமிப்பு இருக்குங்களா, உண்டியல் பணம், இது பற்றி மற்றக்கிட்ட சொல்லவே கூடாது. உங்களுடைய சேமிப்பு தொகை எவ்வளோன்றது யாருக்குமே தெரியவே கூடாது. அது எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனை கொண்டு வந்து சேர்க்கும். கண் திருஷ்டி படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் பல தரப்பட்ட பிரச்சனைகள் இருந்து அது உங்களை சேர்த்துமே விட்டுரும். அதனால் அதை சொல்லவே கூடாதுமா. அதே சமையல் அறையில் வந்து கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க மளிகை ஜாமான்லாம் இல்லைங்களா? அப்படியே கதவை திறந்து பாரு இவ்வளோ இருக்குது, இங்கே பாரு இவ்வளோ இருக்குது, இங்கே பாரு அவ்வளோ இருக்குன்னு யார்கிட்ட காட்டவே கூடாது. தயவு செஞ்சு காட்டவே கூடாது. அரிசி மூட்டையை கூட காட்டவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நிறைய பிரச்சனை வருமா. ஆல்ரெடி நான் சொன்ன சமையல் அறை சொல்லியிருக்கேன், தானியங்கள் சொல்லியிருக்கேன், அப்புறம் வந்து படுக்கை அறை சொல்லியிருக்கேன், சரிங்களா? மூன்றாவது நபரை படுக்கை அறைக்கு அழைத்து செல்லவே கூடாது. அடுத்தவங்க தப்பாக நினச்சி கொண்டா கூட பரவாயில்ல, படுக்கை அறைக்கு அதை எப்பயும் மூடிட்டு சாத்திட்டு தாப்பாடு போட்டு வச்சிருக்கட்டும். ரொம்ப நெருங்கின உறவாக இருந்தால் கூட சில விஷயங்களை ஒரு சில பேர் சொல்வதை தவிர்த்துடுங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு அது நன்மையை கொடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், என்ன இது மாதிரி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்கம்மா. என்னுடைய சித்தி பொண்ணு, எங்கள் வீடு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும். சண்டைலாம் பயங்கரமாக போட்டு போனாலும் அடுத்த நேரத்தில் சரியாயிடும். எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம் எங்களால் முடிஞ்ச அளவு. எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வந்து தங்கிட்டு போகிறாங்கன்னா எங்கள் வீட்டில் மறுநாளே சண்டை வருமா. அது எதுக்கு வருதுன்னு தெரியவே தெரியாது எங்களுக்கு. நான் வந்து எங்கள் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 2-3 வருஷத்தில் சொல்கிறேன் நான். அப்புறம் ஒரு சில டைம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்மளுக்கு கண் திருஷ்டி ஏற்ப. ஏன்னா எங்கள் மாமியார் மாமனும் நாங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருப்போம். மாமியார்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது, கிண்டல் பண்ணிக்கிறது, அவங்க எனக்கு வேலை செய்கிறது, எனக்கு அவங்க சாப்பாடு போட்டு கொடுக்குறது, இது மாதிரி அவங்க பார்க்குறப்ப அவங்க மாமியார் அது மாதிரி பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அவன் வந்துட்டு போனாவே சண்டை வரணும், அவன் வந்துட்டு போனால் மட்டும் தான் சண்டை வருதுன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்கு யார் வந்துட்டு போனாலும் சண்டை வருது. இப்போ அவங்க வராமல் இருந்தால் சண்டை எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை கூட வரவே வராது. அது கண் திருஷ்டி மாதிரி ஏற்பட்டு போதுமா வீட்டில் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்ததுனால ஒரு சில விஷயங்களை வெளியே யாருக்குமே காட்டவே கூடாதுன்றதை நான் திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கேன் உங்ககிட்ட. அதனால் வெகுளித்தனமாக இருக்குது, தவறு ஒன்றும் கிடையாது. வெகுளித்தனத்தின் மூலம் வாழ்க்கை இழந்துடக்கூடாதுன்றதை நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் நம்மகிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்களம்மா, அதை மனசார நம்பி செய்யுங்களேன், நம்பி தான் செஞ்சு தான் பாருங்களேன், அவ்வளோ நல்லது. வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் இதுக்குவே சொல்வீங்க. எனக்கு வந்து நான் ஒரு டைம் நகை வாங்கினேம்மா. நகை வாங்கி அப்படியே அதை சொல்ல மனசு அப்படி இல்லாமல் எடுத்து போய் டக்குன்னு போயிட்டு சொல்லிட்டேன் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட. அப்போலேருந்து எனக்கு நகை வாங்குற யோகமே கிடைக்கல. ஆனால் அவங்க அடிக்கடி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அதை மீன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க, உனக்கு என்னம்மா, எங்கள் வீட்லேயும் அவ்வளோ கஷ்டம் இருக்குமா, உனக்கு என்னம்மா கஷ்டம், உனக்கு என்னம்மா, நான் அந்த ஒரு நகை வாங்கினதால எங்கள் வீட்டில் கஷ்டமே இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால அது நம்மளுக்கே திருப்பி ரிவெஞ்சாக நம்மளுக்கு வந்து சேரும் நம்மக்கிட்ட. அதனால உங்கள் வீட்டோட இப்போ நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் யார்கிட்டயுமே காட்டவே கூடாது, சொல்லவும் கூடாது, சரிங்களாம்மா? இவன் தெளிவாக உங்களுக்கு பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா ஏதோ ஒரு சகோதரியாக ஒரு அம்மா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.